இப்போது இங்கே திருப்பி போட்டும் நல்லா வெந்துருச்சு. போதும் இந்த அளவு வெந்தா. இப்போ எடுத்துடலாம். டயட் அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை மாதிரி நீங்கள் செஞ்சு இப்போ உடம்பு குறைக்கணும், ஆனால் நிறைய சத்து வேணும், ஆயில் எதுவும் சேர்க்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இதில் வந்து நிறைய ப்ரோட்டீன் சத்து இருக்குது, அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம பருப்போட பயறுக சேர்த்துருக்கோம், அதில் வந்து ஃபைபர் சத்தும் இருக்குது, இரும்பு சத்துகளும் இருக்குது, எல்லா கால்சியம் சத்து இருக்குது, எல்லா சத்துமே இருக்குது. அதனால இதை வந்து குழந்தைகளும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம், வயசானவங்களும் சாப்பிட்லாம், யார் வேணாலும் சாப்பிட்லாம். ஆனால் இது வந்து காலை உணவாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin Ulagathirku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா டயட் அடை. டயட் அடைனா நல்ல சத்துள்ள ஒரு அடை தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை இப்போ நம்ம பார்த்துடலாம். கருப்பு உளுந்து, அப்புறம் கொண்டக்கடலை, அதுக்கடுத்து பாசிப்பயிறு. இது வந்து அளக்கிற மெஷர்மெண்ட் கப் இருக்குது பாருங்கள், அதில் வந்து இது 1/4 கப்பு. இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன், சின்னது தான், இதில் ஒரு கப்பு கருப்பு உளுந்து போட்டுக்கிறேன். அடுத்து பாசிப்பருப்பு, பாசிப்பயிறு, இது ஒரு கப்பு. நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த அளவு இருக்கோ, ஆனால் அது நேரான கப்பாக பார்த்து அது கரெக்டான ஒரு மெஷர்மெண்ட் இருக்கான்னு பார்த்து போடுங்க. இதில் வந்து பாசிப்பயிறு ஒரு கப் போட்டாச்சு. இப்போது கொண்டக்கடலை ஒரு கப் போடுறேன். இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி ஒரு கப் போடுறேன். இது பச்சரிசி, இது ஒரு கப் போடுறேன். இது துவரம்பருப்பு, இது ஒரு கப் போட்டுறேன். அவ்வளோதான், எல்லா பருப்பும் போட்டாச்சு. நான் அதான் 4 வகை பயிரும் பருப்பும் போட்டாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை அப்படியே களைஞ்சு ஊற வைக்க போகிறோம். இப்போது தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இதை ஊற வச்சிட போகிறோம். இதை என்ன செய்ய போகிறோம்னா, ஓவர் நைட்டு, அதாவது நைட் ஃபுல்லாக. இப்போ நான் வந்து ஒரு 7 மணி ஆச்சு இந்த டைமில் இப்போ ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நான் இங்கே வெளியில் வைக்க போகிறதில்ல, ஏன்னா இது வந்து மிக்சியில் தான் நம்ம அரைக்க போகிறோம்.
அதனால பொதுவாகவே வந்து மிக்சியில் வந்து நீங்கள் தோசைக்கோ இட்லிக்கோ அல்ல எதுக்கு அரைக்கிறீங்களோ கொஞ்சம் ஹெவியாக அரைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணிடுங்க, ஊற வச்சு அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அது ஃப்ரிட்ஜில் இருந்தாலும் ஊறிடும். ஆனால் நீங்கள் எடுத்து அரைக்கையில் வந்து அந்த மிக்சியும் சூடாகாது, அந்த மாவும் சூடாகாது, உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். எது செஞ்சு நீங்கள் அரைச்சி பண்ணாலும் வடையாக இருந்தாலும் சரி, அப்புறம் இட்லி தோசை எதுவாக இருந்தாலும் சரி ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இதை நான் வந்து அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். இனி நாளைக்கு காலையில் வெள்ளனை இதை என்ன பண்ண போகிறேன், இதுக்கு என்னென்ன போட்டு அரைக்கிறதுன்றதை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். அடைக்கு ஊறிடுச்சு, அதனால் அடைக்கு அரைக்க போகிறோம். மசாலா அதுக்கு என்னென்ன மசாலா போடுவேன்னா, காஞ்ச மிளகா ஒரு 10, அதாவது காரத்துக்கு ஏற்ற மாதிரி, சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூனு எல்லாம் போட்டு அரைச்சிடலாம். ஒரு துண்டு இஞ்சியும் ஒரு துண்டு நான் ஒரு 4 பூண்டு போடணும். நான் இஞ்சி பூண்டே போட போகிறேன், அதனால் அது நான் போடலை. மிளகா சோம்பு நுணுக்கியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த ஊறி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த எல்லா வகை பயிறுகளும், பயிறு அரிசி எல்லாம் அதை இதோட சேர்த்து போட்டு நம்ம அரைச்சிட போகிறோம். ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் நெரு நெருன்னு தான் அரைக்கணும். ஏன்னா அடைனா அப்படி தான் அரைக்கணும். இது கொஞ்சம் வரும், நெரு நெருன்னு தான் வரும், ஏன்னா ஃபைபரோடு இருக்குல்ல எல்லாமே. அதனால் இதை அரைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த பாருங்கள், அடைக்கி மாவு அரைச்சாச்சு. அந்த ஊற வச்சதை அந்த மிளகா இதெல்லாம் அரைச்சாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டிருக்கோம். இந்த பாருங்கள், இஞ்சி பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ணிடலாம், இதை கலந்துக்கலாம். இப்போ இதோட வந்து நீங்கள் இப்படியேவும் சுடலாம். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் பொடியாக நறுக்கி இதில் போட்டும் சுடலாம். இப்படியே சுட்டாலும் நல்லது தான். ஆனால் இப்படியே வச்சிங்கன்னா மாவு வீணாக போகாது. நம்ம ஒரு 2-3 நாள் கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சுட்டுக்கலாம். அதுவே வந்து நீங்கள் வந்து வெங்காயம் போட்டால் அது உடனே சுட்டுறணும். அதனால உங்களுக்கு வெங்காயம் தேவைன்னா எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் போட்டு நீங்கள் அந்த வெங்காயத்தை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து டயட்டில் உள்ளவங்க இப்படி சாப்பிட்லாம். இதுவே டயட் கிடையாது, நாங்கள் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கணும், ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறனால இது வந்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இது அந்த வெங்காயத்தையே கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாத்தையும் நல்லா வதக்கி எண்ணெயில் வதக்கி இதில் போட்டு அடையை ஊற்றி நெய்யோ எண்ணெயோ ஊற்றி சுட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சத்து. இது ஒன்றே ஒன்று சாப்பிட்டாலும் போதும், அவ்வளோ சத்து இதில் இருக்குது. இது வந்து டயட்டில் உள்ளவங்க மட்டும் என்ன பண்ணலாம், நீங்கள் எண்ணெய் ஊற்றாமல் ஒரு நான்ஸ்டிக் கடாயோ இல்லை ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சு அதில் ஊற்றி சுட்டுக்கலாம். அவ்வளோதான், சத்துள்ள அடை மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சுடையெல்லாம் உங்களுக்கு நான் அடுத்து இதை காட்டுறேன், எப்படி சுடுறேன், அதாவது எண்ணெய் இல்லாமல் நான் எப்படி சுடுறேன்றதை உங்களுக்கு காட்டுறேன். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அடை ஊற்றிக்க போகிறோம். இது துளி கூட எண்ணெய் கிடையாது, எண்ணெய் இல்லாமல் தான் ஊற்றுறேன். ஏன் எண்ணெய் இல்லாமல் செய்கிறேன் அப்படின்னா, என்னோடய மகன் வந்து ஜிம்முக்கு போகிறாரு, அவருக்கு வந்து எண்ணெய் இருக்கக்கூடாது, அதே மாதிரி நல்ல புரோட்டீன் சத்துள்ளதும் தேவை. அதனால இந்த மாதிரி எண்ணெய் இல்லாமல் ஊற்றி கொடுக்குறேன். நமக்கு வேணும்னா நம்ம எண்ணெய் ஊற்றி இது பண்ணிக்கலாம், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போ இதை மூடி வச்சுருவோம், வேகட்டும். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். ஏன்னா இது எண்ணெய் இல்லாமல் நம்ம சுடுறதுனால நல்லா வேகணும் அப்படின்றக்காக இப்படி பண்ணுறேன். நீங்கள் எண்ணெய் ஊற்றி சுடுறதா இருந்தால் மூடெல்லாம் தேவையில்லை, நார்மலாகவே அது வெந்துடும். அப்புறம் நம்ம திருப்பி போட்டால் கரெக்டாக வரும். இப்போ வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுடலாம். அழகாக சூப்பராக திருப்ப வரும். இப்போ நம்ம திருப்பி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடலாம். இது அடையாச்சே, நம்ம கனமாக தான் ஊற்றணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை, மெலிசாவும் ஊற்ற வரும். ஏன்னா இதை அந்த அளவுக்கு நல்லா இழுக்க வரும். அதுக்கு தான் நம்ம கொஞ்சமாக வந்து அந்த அரிசி போட்டது. ஊற போடையில் நான் வந்து புழுங்கல் அரிசியும் பச்சரிசியும் போட்டேன்ல, அது நல்லா இழுக்க வரணும், அது நல்லா கிறிஸ்பியாக வரணும் அப்படின்றதுக்காக தான் நான் அது போட்டேன். நம்ம இதை எண்ணெய் ஊற்றி செஞ்சோம்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். அந்த அடை நல்லாயிருக்கும், நமக்கு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, அடை ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் ஊற்றியும் சுட்டாச்சு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த மாவில் வந்து நம்ம என்ன செய்யலாம்னா, கட்டியாக தான் இருக்கும் இந்த மாவு. இதை வந்து நீங்கள் அப்படியே வந்து வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு அப்படியே எண்ணெயில் வந்து போண்டா மாதிரி ஊற்றி எடுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வெளியில் வந்து மொறு மொறுன்னு உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக வரும். இல்லை எங்களுக்கு வந்து எண்ணெயில் சுட வேண்டாம், வந்து எங்களுக்கு எண்ணெய் கம்மியாக தான் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அதான் இதை அடையாகவும் சுடலாம். அடுத்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, குழிப்பணியார சட்டி அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்து சுட்டு சாப்பிட்டிங்கன்னா அதுவும் சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு கிரிப்ஸியாக இருக்கும். அதாவது எண்ணெயில் தான் சுடணும்னு அவசியம் இல்லை, குழிப்பணியார சட்டிலையும் போட்டு செய்யலாம். இதை வந்து நீங்கள் அடையாகவும் தோசையாகவும் ஊற்றி சாப்பிடலாம். இது வந்து சரியான சத்து. இதுக்கு வந்து நம்ம தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி, தக்காளி சட்னி எது வேணாலும் தொட்டுட்டு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும்.
சாம்பார் கூட இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பருப்பு நிறைய போட்டு பருப்பு சாம்பாரும் நல்லாயிருக்கும். அதுவும் ரொம்ப நல்லது தான். நான் வந்து இதுக்கு வந்து டயட் தக்காளி சட்னி தான் ரெடி பண்ண போகிறேன். அது வந்து உங்களுக்கு நான் தனி ஒரு வீடியோவாக போடுறேன். இதை வந்து இப்படி தான் நீங்கள் செய்யணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி சுட போகிறேன். அதுக்கு நம்ம ஒரு கரண்டி ஊற்றிக்கிறோம், இன்னொரு கரண்டி ஊற்றிக்கிறோம். இது நீங்கள் அதாவது கொஞ்சமாக பரப்பணும் அப்படின்லாம் இல்லை, நல்லாவே உங்களுக்கு பரப்ப வரும். வந்து எப்படி பாதியில் நின்றாது. நம்ம மெலிசா பரப்பி சுடுறதா இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு மெலிசா சுட வரும். நல்லா சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கோங்க, நடுவுலையும் ஊற்றிக்கோங்க.